சின்னதா இருக்கும்போதே என் அம்மா மண்டையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டி இந்த மாதிரி நல்ல விஷயமெல்லாம் உடம்புல சேர்த்துக்கன்னு சொன்னப்பெல்லாம் விளங்கல. இப்போ இடுப்பு வலி மூட்டு வலின்னு வந்ததுக்கு அப்புறம் தான் உளுந்தங்கஞ்சியோட அருமையே புரியுதாதான் என்ற வீட்டுக்கார காலையிலேயே போய் அம்புட்டியும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டேன். எலும்புக்கு நல்லா வலு கொடுக்குற கருப்புளுந்து, அந்த காலத்து ராஜாக்கள் மட்டுமே அதிகமா பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி, அந்த காலத்துல புது மாப்பிள்ளைங்களுக்குன்னு அதிகமா கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்க காட்டியான அரிசி, கெட்ட கொழுப்ப கரைக்க குள்ளக்கார அரிசி, எப்போதும் நல்லா இளமையா இருக்க கருங்குருவ அரிசி. இந்த மாதிரி அம்புட்டு அரிய வகை அரிசியோட நம்ம பச்சரிசி, பாசிப்பருப்பு, வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்தெடுத்து ஆற விட்டு அரைச்சு வச்சிட வேண்டியதான். செமையான உளுந்தங்கஞ்சி பவுடர் இப்போ ரெடி. இந்த பவுடர் மட்டும் வீட்ல இருந்தா போதும். அவசர அவசரமா காலையில எந்திரிச்சு ஆபீஸ்க்கு போனாலும் சரி, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி, தேவையான பவுடரை கொட்டி தண்ணியில கலந்து ஒரு கஞ்சை மட்டும் வச்சுட்டா நம்மளும் காலையிலேயே சத்தானதை உள்ள இறக்குன மாதிரி இருக்கும், பிள்ளைங்களுக்கும் நல்ல வலுவான கஞ்ச உடம்புல சேர்த்த மாதிரியும் திருப்தி இருக்கும். இருக்கிற வேலையே தலைக்கு மேல கொட்டி கிடக்குது, அதுல எங்க இருந்து இம்புட்டு ப்ராசஸ் பண்றதுன்னா நம்ம Fit and Food Tamil இதே மாதிரி ஹெல்த்தியான ப்ராசஸ்ல கருப்பு உளுந்து கஞ்சி போட்டு செஞ்சு கொடுத்துட்டு வராங்கல்ல. அவங்களோட லிங்க் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களே வாங்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் ஆர் வெப்சைட் லிங்க்ல போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணி விட்டுருங்க.